ஹாய் நண்பா. கரெக்டாக நம்மளை நாகமரை பஸ் ஸ்டாண்டில் வந்து இறக்கி விட்டு அதோட எண்டிங் முடிஞ்சனால திருப்பி அது பெண்ணாகரம் போயிடுச்சு நண்பா பஸ்ஸு. நான் நாகமரை பஸ் ஸ்டாப்லேருந்து இந்த பரிசல் துறைக்கு ஒரு நூறு மீட்டர் இருக்கும், நடந்து வந்தாச்சு நண்பா. நல்ல வேளை இப்போ மழை காலங்கிறனால ஒகேனக்கல்லேருந்து நீர் வரத்து அதிகமாக இருக்கனால கரையை ஒட்டியே தண்ணி போயிட்டுருக்கு. அதனால் நம்ம பக்கமாகவே பரிசல் வந்துருச்சு நண்பா. இந்த பரிசலில் கொஞ்சம் ஏறுறதா கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஏன்னா அலை வர்றப்ப அந்த ஏறுறப்ப படகு ரொம்ப ஆடுச்சு. நமக்கே எப்படின்னா வயசானவங்களாம் ரொம்ப கஷ்டம். நான் ஏறுறப்ப வயசான பாட்டி ஒருத்தங்க ஸ்லிப் ஆகிட்டாங்க நண்பா. ஆனால் சரியான வெயில் நண்பா, மண்டையே காஞ்சி போச்சு. பொறுத்து பொறுத்து பார்த்துட்டு எப்பப்போ போட் எடுப்பீங்கன்னு கேட்டேன். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, போட்டுக்கு பின்னாடியே பரிசல் ஒன்று வருது இல்லை, அந்த பரிசலில் நாங்கள் டூ வீலர்லாம் ஏற்றிட்டு வரணும், அதனால் லேட் ஆகும்ட்டாங்க. அப்புறம் ஒரு பத்து நிமிஷத்தில் எடுத்துட்டாங்க நண்பா. போட்டை ஸ்டார்ட் பண்ணி பாதி தூரம் வர வரைக்கும் நான் மறந்தே போயிட்டேன் விளாக் எடுக்கவே. ஏன்னா அந்த இயற்கை காட்சி என்னைய மறக்க வச்சிருச்சு நண்பா. அடுத்ததான் நம்ம பிளான் என்னென்னா, பண்ணவாடி பரிசல் துறை போனோடனே பஸ் இருக்கான்னு பார்க்கணும். பஸ்ஸு இருந்துச்சுன்னா குளத்தூருக்கு போயிடலாம்.